சில விமர்சனம் பார்த்தேன். அந்த விமர்சனங்கள் வந்து ரொம்ப காரசாரமா இருந்தது. நல்லா இருக்குன்னு நூறு பேர் சொன்னாலும் மூணு பேர் குற்றம் சொல்ல வருவான்ல. ஏன்னா இப்போதான் சமூக வலைத்தள இல்லை சமூக வலைத்தளத்துல எல்லாரும் வந்து விமர்சகர் ஆயிட்டதால ஒருத்தர் எழுதியிருந்தார், இது ரொம்ப அருவருப்பா இருக்கு, ரொம்ப அருவருப்பா இருக்கு அப்படின்னா. இது வந்து அருவருப்புன்றது படத்துலயோ இல்லை அந்த குழந்தையோட பாலியல் இச்சையோ ஒன்றும் அருவருப்பு கிடையாது. இதுதான் சமூகம் இவ்வளவு நாளா நம்ம புத்திக்குள்ள பாலியல் விஷயத்தை பத்தியோ இல்ல முடியாதவர்களுடைய பாலியல் விஷயத்தை பத்தியோ அருவருப்புன்னு சித்தரிச்சிருக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த எதிர்மறை விமர்சனங்களும் அவங்க மனசுல இருக்க ஒரு பிரச்சனை தான். இதுல முக்கியமா டைரக்டர் அணுகியிருந்த விஷயம், ஏன்னா நானே பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால சில விஷயம் சொல்லணும். இங்க நம்ம இயற்கையாவே இல்லை. நம்ம சொல்றோம் நம்ம மனிதர்கள் ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு இருக்கோம், ரொம்ப பண்பாடு கலாச்சாரம்லாம் பேசினாலும் நம்ம இயற்கையான ஒரு வாழ்க்கையை வாழாம ரொம்ப செயற்கைத்தனமான சில்லறைத்தனமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். குறிப்பா காதல், காமம், இந்த ரெண்டு விஷயத்துல. இந்த அதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம யாருக்கெல்லாம் பரிதாபப்படுவோம் இல்ல, பரிதாபப்படுவோம் இல்லையா, அந்த பரிதாபப்படுறவங்களுக்குலாம் காமம் தேவையே இல்லைன்னு நம்ம மைண்டுக்குள்ள ஒரு மைண்ட் செட் இருக்கும். யாரெல்லாம் தெரியுமா, நம்ம வீட்டுல வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் காமம் தேவையில்லை அப்படின்னு நமக்கு தோணும். எத்தனை தடவை சொல்லுவோம் தெரியுமா, ஒரு சின்ன பையன் என்னை பார்த்து கூட பரவாயில்ல, அவர் ஒரு வயசானவர் என்னை பார்க்குறாரு, வயசானவருக்கும் ஹார்மோன் இருக்கும்ல. அதே மாதிரி நினச்சிப்பாங்க இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம அப்படியே பண் அப்படியே இற கண்ணில் அப்படியே இறக்கும், நான் பெட்ஷீட் கொடுத்தேன், அது கொடுத்தேன். அவனோட தேவை வேற இல்லையா, அவனோட அடிப்படை தேவைகள் வேற, அவனுக்கும் எமோஷனல் அண்ட் பிசிக்கல் தேவைகள் இருக்கும். ஸோ நம்ம என்ன நினச்சிப்போம், அவங்க இவங்களெல்லாம் ஒரு புனித கேட்டகரியில போட்டுருவோம். புனிதமாக போட்டு பரிதாபப்பட்டுட்டு அவனுக்கு காமம் அப்புறம் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் தேவையில்லைன்ற ஒரு, அதே மாதிரி விதவை அப்புறம் விவேக விவாகரத்தான பெண்கள், இவங்களுக்குலாம் வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு காம உணர்ச்சியே இருக்காது. அப்படியே அது காமமாக இருந்தாலும் அது விரசமான ஒரு அசிங்கமாக இருக்கணும்னு காமிச்சது தான் தமிழ் சினிமா இல்லையா? இப்போ எத்தனை அப்பாக்கள் வந்து விதவை பெண்கள் வந்து க கணவனை இழந்த பெண்களை வீட்டில் வச்சா நான் அவனுக்கு பாசமாக சாப்பாடு போடுறேன், சோறு போடுறேன், அவளுக்கு என்ன வேணும், நீ பெத்த ஆம்பளைங்கிட்ட பேச மாட்டேன்லாம் பயங்கரமா இது பண்ணுவாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை. நேச்சுரலான ஒரு விஷயம் தானே, பசி மாதிரி தூக்கம் மாதிரி தானே காமம். அதை நீ எப்படி கோட்பாடு ஒழுக்கம் அன் கோட்பாடு ஒழுக்கன்ற பேர்ல கூட பண்ணா பரவாயில்ல, அன்புன்ற பேர்ல பரிதாபன்ற பேர்ல எனக்கு மறுக்கிறீ. திருநங்கைகளும் அதானே, அவங்க ஏன் வந்து உரசுறாங்க, அவங்க ஏன் வந்து பண்றாங்க, நீ அவங்களுக்குள்ளேயே போய் பார்க்க மாட்டியே, அவங்களுக்கும் தேவை இருக்குன்னு உனக்கு ஏன் தோண மாட்டேங்குது? நான் வேணா திருநங்கைகளுக்காக ரோட்ல நடப்பேன், இல்லைன்னா காசு கொடுப்பேன், புடவைகள் கொடுப்பேன். அவங்களுக்கும் கல்யாணம் ஆகணும்ல, அவங்களுக்கும் துணை வேணும்ல, ஏன் நம்ம அதை பத்தி கவலைப்பட மாட்டோம்? அப்போ எங்க நம்ம பரிதாபம் பாவம்? இந்த அம்மா அம்மா கூட அம்மா புனிதம், அம்மாவுக்கு காம ஆசையே இருக்காது, அம்மா அங்க வந்து செத்துக்கிட்டு இருப்பான்.
ம் இப்படியான ஒரு கலாச்சாரம், ஒரு பொய்யான ஒரு விஷயத்தோட மனுஷன் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த பொய்யை வந்து பேரன்பு வந்து உடைச்சிருக்கு. ஏன்னா இதுல என்ன வேணா காமிச்சிருக்கலாம், இதுல ஒரு ஆணை காமிச்சிருக்கலாம், இதுல வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி இல்லாம அப்படி காமிச்சிருக்கலாம். ஆனா பதினாலு வயசு அப்படிங்கிற விஷயம் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா அந்த ஃபோர்டீன் இயர்ஸ் அப்படிங்கிறது நம்ம திருப்பியும் அருவருப்பா யோசிக்கக்கூடிய ஒரு இடம். பதினாலு வயசுக்கு முக்கியமான, ஆமா பதினாலு வயசுக்கு முக்கியம். இதை பத்தி ரிசர்ச் இருக்கு, ஸ்பாஸ்டிக் சில்ட்ரன் பத்தி ரிசர்ச் இருக்கு, இதை பத்தின ஒரு கேஸ் ஸ்டடிஸ் இருக்கு, டாக்குமெண்ட்ரிஸ் இருக்கு. நம்ம அதை பத்திலாம் கவலையப்பட மாட்டோம். உரமா போட்டிருந்தது அந்த அம்மா யாருன்னு தெரியல, ஒரு முகநூல் பிர பிரபலம் சம்திங். ஸோ she said, உங்க குழந்தைங்களெல்லாம் அது கூட்டு போகாதீங்க. எனக்கு புரியல, இப்போ நம்ம பார்க்குற உச்ச நடிகரோட படம்லாம் குடும்ப படமா? பத்து டைட்டில் சாங்கு, ம் பத்து ஐட்டம் சாங்கு, அப்புறம் ஒரு நாலு இரட்டை வார்த்தை வசன பேச்சு, ரோஸ் மில்க் வாங்கி தரேன். இப்ப இருக்க ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து செஞ்சிருவேன் போட்டுருவேன்ற வார்த்தை சரளமா வருது. இன்னும் கொஞ்ச நாள் போனா அந்த ஓ அந்த வார்த்தையும் சரளமா எல்லா குழந்தைங்க சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த குழந்தை அந்த படத்துக்குலாம் நீ என்ன பண்றது தெரியுமா? இது ஒரு அற்புதமான படம், குடும்பத்தோடு சென்று கழித்து வாருங்கள். இதுதான் குழந்தைகள் பார்க்க வேண்டிய படம், பெற்றோர்களும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒரு மாயமான ஒரு கல்ச்சரு, மாயம் ஒரு போலியான ஒரு பண்பாடோடவே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது எல்லாம் முழுமையாக உடைச்சிருக்கு. அப்புறம் கடைசி அந்த படம் சொல்ற கருத்தியல் அப்படின்னா, ஒரு துயரத்துக்கு மருந்து இன்னொரு துயரமாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா இவர் சொல்றாரு, மனு மம்முட்டி நினைக்கிறாரு, ஐயோ என் கஷ்டம் இவ்வளவு பெருசா இருக்கே அப்படின்ற போது நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா மம்முட்டியும் யாரோ ஒருத்தர் ஒடுக்குறாருல்ல, இல்ல? எவ்வளவு விஷயத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஜெண்டர்ஸை சேர்த்துக்கலாம். அவருக்கு அது தோணக்கூட மாட்டேங்குது பாருங்க. அப்போ அவருக்கு இருக்க அதே பிரச்சனை இன்னொரு இன்னொருத்தருக்கு இருக்கு, அங்கேயும் கூட ஒரு வேறுபாடு இருக்கு. அந்த ரெண்டு வேறுபாடையும் கொண்டு வந்து உன்னை ஒருத்தர் ஒதுக்குறாங்கன்னா இங்க இன்னொருத்தரும் ஒதுக்குறாங்க, ரெண்டு பேர்கிட்டயும் அன்பு இருக்கு. அந்த படத்துல தாப்பால், படம் ஃபுல்லா தாப்பால் இருக்கும், தாப்பால் பூட்டு கதவு இருக்குல்ல. அப்போதான் சொல்லுவாரு, இந்த மன இந்த அந்த மனத்துல இருக்க அந்த தாப்பால்லாம் திறந்தாலே போதும், காத்து வந்துடும், வெளிச்சம் வந்துடும், எல்லாம் வந்துடும், தாப்பால் தான் இருக்கும். அப்போ இந்த படத்தோட லோகோ இருக்கு, பேரன்பு, மேல வந்து அற்புத விளக்கு பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணீங்க? நம்ம மனசுதாங்க அற்புத விளக்கு. லைட்டா அதை தேய்ச்சி பாருங்க, உள்ள இருந்து பல மாய விஷயங்கள் நம்மளால செய்ய முடியும். என்ன செய்யறதுல இருக்கும் போலி பந்தா, சமூகம் சமூகம் சமூகம், இதுதான் நம்மளுடைய பிரச்சனையா இருக்கு. இதை இதை வந்து இதை நம்ம சொன்னாங்க ஸ்பாஸ்டிக் சைல்டு பத்தி மட்டும் இல்லை, இது டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கான விஷயம், சில்ட்ரன், இந்த ஸ்பாஸ்டிக் சில்ட்ரன் ரெண்டையும் கொண்டு வந்து அவர் பேசியிருக்காரு. அஞ்சலி அஞ்சலி வர இடத்துலலாம் முகம் ஃபுல்லாக ஸ்மைலாக இருந்தது. தெரியும் அந்த பிள்ளை ஏமாத்த தான் வந்திருக்கு. நானும் அது ஏமாறுது தெரிந்தே ஏமாறுது வந்து ரசிகர்கள் தான். அழகாக இருக்குது சார் அஞ்சலி நடிக்கும் போது. அஞ்சலி ஒரு சிறந்த நடிகை. அதுவும் அந்த நம்ம எவ்வளோ படத்தில் காஸ்டியூம் பற்றிலாம் பேசுகிறோம்ல, அஞ்சலியோட காஸ்டியூம் பற்றி பேசியே ஆகணும். அது ரொம்ப நளினமாக அந்த ஷிஃபோன் புடவைகளில் பூ சர்க்குலர் சர்க்குலர்லாம் இருக்கலாம். அது பின்னாடி ஒரு அழகியல் இருக்குது, நம்ம அதையும் பேசணும். ஏன்னா ஏன்னா நம்ம கமர்ஷியல் படத்தில் மட்டும் தான் காஸ்டியூம் மேக்கப் இதை பற்றி பேசணுன்ற அவசரம் இல்லை. நம்ம இந்த மாதிரியான மாற்று சினிமாவிலையும் காஸ்டியூம்ஸ், அழகியல் இது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இசை, திரும்பியும் அந்த இசை நான் ரொம்ப கேட்டுகிட்டே இருக்கேன் இந்த ஆறு மாசமா. அந்த அன்பின் அன்பே பாட்டு வந்து ரொம்ப அப்போ அதே மாதிரி படத்தோட பிஜிஎம்ல யுவன் வந்து அவர் ரொம்ப ஓர வஞ்சனை பண்றாரோ, ராமுக்கு மட்டும் ஏதோ ஸ்பெஷலாக ரகசிய காதலி மாதிரி கொடுக்குற முத்தம் மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான முத்தங்களா சூடான முத்தங்களா கொடுக்குறாரு. அப்போ அவரோட மியூசிக் வந்து ரொம்ப ஒரு இந்த படத்துல ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதுல அந்த அன்பின் அன்பே, அப்புறம் அந்த பிஜிஎம்ல வர அந்த பேஞ்சோவோ ஓபூனோ தெரியல, அது வந்து ஒரு அவுதுன்னு சொல்ற ஒரு அரேபியன் இதுல வர மியூசிக் ஒன்று சுத்தமாக வரும். அப்புறம் வந்து அக்கார்டியன் மியூசிக் வரும். ஸோ எனக்கு வந்து டோட்டலாக இந்த அரபு என்ன சொல்ற அரேபியன் நைட்ஸ் ஸ்டோரி இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதுவும் இங்கிலீஷோட ஃபேரி டேல் மேலே இந்த படம் வந்து ஒரு ஃபேரி டேல் தான். எனக்கு அந்த மியூசிக் இதெல்லாம் கேட்ட பிறகு இந்த படம் ஒரு மிக சிறந்த ஓரியன்டல் ஃபேரி டேலாக தான் எனக்கு தெரியுது. ஃபேரி டேலில் வந்து அழகான டிஸ்னியில் வர மாதிரி அழகான இளவரசிகள் இருக்கணும்னு இல்லை, இந்த இளவரசிகள் இவ்வளோ அழகு தான், ஆனால் நம்மளோட கன்வென்ஷனல் அழகு கிடையாது. இது ஒரு மாற்று அழகு. அவங்களுக்கு ஒரு அப்பா இருக்காரு, அந்த பெண்ணோட ஒரு ஆசையை நிறைவேற்றுறது ஒரு அழகான ஃபேரி டேல். இதுதான் அந்த படத்தோட இது. அந்த இசை அதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ இந்த படத்தை திருப்பி ஒரு தடவை பார்க்கலாம், ரெண்டு தடவை பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சலிப்பு தட்டல. இவர் சொன்னார் இது மாற்று சினிமா. நான் சொல்ல சொல்ல சொல்கிறேன், மாற்று சினிமானே சொல்ல வேணாம், இதுதான் ஆக்சுவல் சினிமா. இதுக்கு முன்னாடி இருந்தால் நம்மளை ஏமாற்றிய சினிமா, இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நம்மளை ஏமாற்றிய சினிமா. கடந்த மூன்று நான்கு வருடங்களாக தான் நாட் நல்ல சினிமா, சரியான சினிமா வந்துகிட்டு இருக்கு. ஸோ ராமுக்கு பிரியங்கள், அஞ்சலி எல்லாருக்குமே என்னோட பிரியங்கள். Thank you so much.